நம்பியூர் சிவன் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சீர்வரிசை கொண்டு வந்த இஸ்லாமியர்கள். நம்பியூர் அருள்மிகு தாப்போ பத்தினி அம்பாள் கணவர் அருள்மிகு தாந்தோன்றீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று காலை 9 மணி அளவில் நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு 4 கால யாக பூஜை மற்றும் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இதில் ஒரு பகுதியாக நம்பியூர் பகுதியை சேர்ந்த இஸ்லாமியர்கள் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற சிறப்பு தொழுகை நடத்தியும், அதனைத் தொடர்ந்து பூஜைக்கு தேவையான தேங்காய், பழம், வெற்றிலை உள்ளிட்ட பொருள்களை சிவனுக்கு ஊர்வலமாக வந்து கோவிலில் அர்ச்சகர்களிடம் ஒப்படைத்தனர். இந்த நிகழ்வு சமூக ஒருமைப்பாட்டை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது என பொதுமக்கள், பக்தர்கள் வெகுவாக பாராட்டினர்.
புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. கரைக்கால் முதலை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் பெருமானையே.
இது பார்க்குற போது.
யாகசாலா பூஜாக்கிய மகாசாந்திக மகாமங்களகர்மணி அனுஷ்டீதமான அஸ்மின் கிராமேஷு நம்பியூர் இதி நாமாலங்கிருதஸ்ய கிராமேணு விராஜித பக்தமகாஜனானாம் யஜமானஸ்ய சககுடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய சௌ.